சோழ பேரரசின் சரிவு. முதலாம் ராஜேந்திர சோழனை தொடர்ந்து பதவியேற்ற மூவரும் திறமை வாய்ந்த அரசர்களா இல்லை. முதலாம் ராஜேந்திரனை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லாவே தெரியும். அவரை தொடர்ந்து பதவியேற்ற மூவரும் திறமை வாய்ந்த அரசர்களா இல்லை. ஏன் அப்படின்னா நம்ம அப்பா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த தலைமுறைக்கு தாத்தா, அதுக்கு அடுத்த தலைமுறைக்கு பாட்டன், இதாயிருமா? நம்ம அப்பா தாத்தா பாட்டன் தான் நல்லா சம்பாரிச்சு வச்சுருக்காங்களே, நிறைய இடத்த பிடிச்சி வச்சுருக்காங்களே, எவ்வளோ வலிமையாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு வேலையுமே செய்யாமல் ஒரு 3 தலைமுறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே செய்யாமல் சாப்பிட்டு போயிருக்காங்க. சரிங்களா? ஜஸ்ட்டு சாப்பிட்றது தூங்குறது இந்த மாதிரி வேலையை பண்ணிட்டு போயிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அரசு வந்து வலுவிழந்து, அதாவது என்னென்னா அரசர் வந்து எதுலேயுமே கண்டுக்காமல் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், உள்ளுக்குள்ளேயே சூழ்ச்சி நடக்கும் இல்லைங்களா? அந்த சூழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது, உள்நாட்டு சூழ்ச்சி வந்து நடக்குது. அதான் சொல்கிறாங்க, முதலாம் ராஜேந்திர சோழனை தொடர்ந்து பதவியேற்ற மூவரும் திறமை வாய்ந்த அரசர்களா இல்லை. மூன்றாவதாக பதவியேற்ற அந்த அரசர் யாருன்னா வீர ராஜேந்திரன். அவருடைய மகன் வந்து பார்த்தீங்கன்னா ஆதி ராஜேந்திரன் உள்நாட்டு கழகம் ஒன்றில் கொல்லப்பட்டுட்டாரு. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சுற்றி இருக்கிற அந்த தளபதிகள், மந்திரிகள், ராஜகுருக்கள், அப்புறம் இன்னும் ஏதாவது படையில் வந்து பார்த்தீங்கன்னா 2-3 பேர் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க எல்லாம் சேர்ந்து சூழ்ச்சி பண்ணி அரசனை வந்து பார்த்தீங்கன்னா போட்டு தள்ளிட்டாங்க. அதுக்கு முன்னாடி இங்கே மேலே பாருங்கள், இந்த படத்தில் இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரம். இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கிற இடிபாடுகளை எடுத்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கே பாருங்கள், பாக்ஸ் பண்ணி ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன தகவல் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த பாக்ஸை பார்த்துட்டு தான் நம்ம இதுக்கு மேலே போகவே முடியும். இந்த பாக்ஸை பார்த்துடலாம். முதலாம் ராஜேந்திரனின் ஆட்சி காலத்தில் சோழர்களுக்கும் கீழை சாளுக்கியர்களுக்கும் இடையிலான திருமண உறவு தொடங்கியது. அதாவது எப்படி தொடங்கியிருக்குன்னு பாருங்க. அவருடைய மகளான குந்தவை சாளுக்கிய இளவரசர் யாரு? முதலாம் ராஜராஜனின் மகளான குந்தவை சாளுக்கிய இளவரசர் விமலாதித்தனை மணந்தார். அவர்களுடைய மகனான இந்த விமலாதித்தன் குந்தவை இவங்களுடைய மகனான ராஜராஜ நரேந்திரன் முதலாம் ராஜேந்திரனின் மகளான அங்கம்மா தேவியை வந்து பார்த்தீங்கன்னா மணக்கிறாரு. அவர்களுடைய மகனே முதலாம் குலோத்துங்கன் அப்படிங்கிறவர். குலோத்துங்கன் அப்படிங்கிறவர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த முதலாம் குலோத்துங்கன் இவர் தான். யாருடைய மகன், யாருடைய பேரன் அப்படின்னு பார்த்துக்கோங்க. முதலாம் ராஜராஜனுடைய ஆட்சி காலத்தில் சோழர்களுக்கும் கீழை சாளுக்கியர்களுக்கும் இடையிலான திருமண உறவு தொடங்குச்சு. எப்படி தொடங்குதுன்னா, முதலாம் ராஜராஜனுடைய மகளான குந்தவையை சாளுக்கிய இளவரசர் விமலாதித்தனை வந்து பார்த்தீங்கன்னா மணக்கிறாங்க. இவங்களுடைய மகனான ராஜராஜ நரேந்திரன் முதலாம் ராஜேந்திரனுடைய மகளான அங்கம்மா தேவியை வந்து பார்த்தீங்கன்னா மணக்கிறாரு. இவங்களுடைய மகன் தான் முதலாம் குலோத்துங்கன் அப்படிங்கிறவர். சரிங்களா? இதை எப்படியே வைங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவதாக பதவியேற்ற யாருக்கு? முதலாம் ராஜேந்திர சோழனை தொடர்ந்து 3 பேருமே திறமை இல்லைன்னு சொல்கிறோம். அப்படி மூன்றாவதாக பதவியேற்ற வீர ராஜேந்திரனுடைய மகனான அதிராஜேந்திரன் உள்நாட்டு கழகம் ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா கொல்லப்பட்டுட்டார். இந்த அதிராஜேந்திரன் உள்நாட்டு கழகத்தில் கொல்லப்பட்டுட்டார். ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த இவர் அப்புறம் சரி, இவருடைய தாத்தரும் சரி, எந்த ஒரு சூதுவாதும் தெரியாமல் வளர்ந்துருப்பாங்க போல இருக்கு. இந்த உள்நாட்டு கழகம் ஒன்றில் கொல்லப்பட்டுட்டாங்க. அவரோட விஜயாலயனுடைய வழிவந்தோருடைய ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா முடிவுக்கு வந்துருச்சு. அதிராஜேந்திரனின் மறைவை கேள்விப்பட்டவுடன், அதிராஜேந்திரன் கொல்லப்பட்டார் இல்லைங்களா உள்நாட்டு கழகத்தில், இவருடைய மறைவை கேள்விப்பட்டவுடன் கீழை சாளுக்கிய இளவரசனான ராஜேந்திர சாளுக்கியன் சோழ அரியணையை வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றிட்டாரு. முதலாம் குலோத்துங்கன் அப்படின்ற பெயரில் சாளுக்கிய சோழ வம்சத்தோடைய ஆட்சியை இவர் தொடங்கி வைத்தார். மேலே அந்த பாக்ஸில் பார்த்தோம் இல்லைங்களா, இவங்களுடைய அங்கம்மா அப்புறம் முதலாம் ராஜேந்திரனுடைய மகளான அங்கம்மா, ராஜராஜ நரேந்திரனுடைய மகன், இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் நடந்து அவங்களுக்கு ஒரு மகன் பிறந்தான்ல, அவன் தான் முதலாம் குலோத்துங்கன் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா. அவனுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் குலோத்துங்கன். கீழை சாளுக்கிய இளவரசனான ராஜேந்திர சாளுக்கியன் சோழ அரியணையை கைப்பற்றினார். முதலாம் குலோத்துங்கன் அப்படின்ற பேரில் சாளுக்கிய சோழ வம்சத்தோடைய ஆட்சியை இந்த முதலாம் குலோத்துங்கன் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி வைக்கிறாரு. இந்த முதலாம் குலோத்துங்கன் என்ன பண்றாரு அப்படின்னா, சோழ அரியணைக்கு ஏற்பட்டிருந்த அச்சுறுத்தல்களை விரைவில் ஒழித்து கட்டி முதலாம் குலோத்துங்கன் அவருடைய நிலையை வந்து பார்த்தீங்கன்னா உறுதிப்படுத்திக்கிட்டாரு. அதாவது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அம்மா வீட்டு சைடு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோழர்கள், அப்பா வீட்டு சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாளுக்கியர்கள். இந்த சோழர்களுக்கும் சாளுக்கியர்களும் பிறந்துட்டாங்க. இந்த சோழர்களில் வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக ஒழிச்சு கட்டிட்டாங்க எல்லாத்தையுமே. உள்நாட்டு சூழ்ச்சினால இந்த அதிராஜேந்திரன் தான் கடைசி அரசராக இருந்தார், அவரே கொன்னுட்டாங்க. கொன்ன உடனே அந்த செய்தி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாளுக்கிய இளவரசனுக்கு போகுது. அவன் தான் முதலாம் குலோத்துங்கன். உடனே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அந்த சோழ அரியணைக்கு ஏற்பட்டிருந்த அச்சுறுத்தல்களை ரொம்ப சீக்கிரமாக ஒழிச்சு கட்டிட்டாங்க. இது என் அம்மா வீட்டு சைடு அரசு, அடுத்தது நான் தான் வாரிசு அப்படின்னு இவர் இங்கே வந்துட்டார். அங்கே வந்து இந்த முதலாம் குலோத்துங்கன் வந்து பார்த்தீங்கன்னா சோழ பேரரசை எப்படி சாளுக்கிய சோழ வம்சத்தோடைய ஆட்சியை வந்து தொடங்கி வைக்கிறார். தொடங்கி வச்சு சோழ அரியணைக்கு ஏற்பட்டிருந்த அச்சுறுத்தல்களை விரைவில் ஒழிச்சு கட்டினவர் யாருன்னா இந்த முதலாம் குலோத்துங்கன் அப்படிங்கிறவர். ஒழித்து கட்டி அவருடைய நிலையை வந்து உறுதிப்படுத்திக்கிட்டாரு முதலாம் குலோத்துங்கன். தேவையற்ற போர்களை தவிர்த்த இந்த முதலாம் குலோத்துங்கன் பொதுமக்களுடைய நன்மதிப்பை பெற்றார். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போர் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், மக்களுக்கு அது ஒரு சலுப்பாகவே இருக்கும் இல்லைங்களா. போர் இல்லாமல் ஒரு மனுஷன் ஒரு அமைதியாக ஒரு நாட்டை வந்து வழிநடத்திக்கிட்டு போகிறான் அப்படின்னா அந்த அரசன் கண்டிப்பாக பொதுமக்களுடைய மதிப்பை பெறுவான். அதனால் இலங்கையில் சோழர்களுக்கு சொந்தமாக இருந்த பகுதிகளை வந்து பார்த்தீங்கன்னா இழந்துட்டார். இது ஒரு சேடான ஒரு நியூஸ் தான், ஒன்றும் கிடையாது. உள்நாட்டு கழகத்தை வந்து பார்த்தீங்கன்னா சால்வ் பண்ணிட்டு இருக்க நேரத்தில் வெளிநாட்டில் இலங்கை வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி வச்சிருக்காங்க இல்லைங்களா, அந்த இடத்துல பிரச்சனை ஏற்படுது, அதான் சொல்கிறாங்க. ஆனால் இலங்கையில் சோழர்களுக்கு சொந்தமாக இருந்த பகுதிகளை இவர் இழந்துட்டாரு. பாண்டிய நாட்டில் இருந்த பகுதிகளும் சோழர்களுடைய கட்டுப்பாட்டிலிருந்து நழுவின. என்னதான் வந்து சோழர்களுக்கு ஒரு பகுதி இருந்தாலும் பக்கத்து நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிய பகுதிகளில் சில பகுதிகளை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பிடிச்சு வச்சிருக்காங்க. அந்த பகுதிகளும் இவங்களுடைய கட்டுப்பாட்டிலிருந்து நழுவிடுச்சு. ஏன்னா உள்நாட்டு கழகம் வந்து ரொம்ப முக்கியம், தலைமை இடம் இல்லைங்களா. தலைமை இடத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாதுகாத்தா மற்ற இடம் வந்து பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை இடத்தை பாதுகாத்து முடிக்கிறதுக்குள்ள அங்கங்கே வெளிநாடுகள்லையும் மற்ற இடங்கள்ல இருந்த சிறு சிறு இடங்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த பகுதிகளும் அவங்க கையை விட்டு போயிடுச்சு. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஒரு ஆளுநர், ஒரு அரசர், சிற்றரசர் மாதிரி வச்சு அந்த பகுதியை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆட்சி செஞ்சுக்கிட்டு வரி கட்டிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பிடிச்சிருப்பாங்க. அந்த நேரத்தில் இந்த பேரரசுல இருந்து உதவி போகும். ஏன் நம்ம இடத்துக்கு வந்து அச்சுறுத்தல் வருது, இங்கிருந்து உதவி போகும். அந்த உதவிக்கு சரியான நேரத்தில் போக முடியாததுனால பாண்டிய நாட்டில் இருந்த பகுதிகளும் சோழர்களுடைய கட்டுப்பாட்டிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நழுவி போயிடுச்சு. காஞ்சிபுரத்தை தெலுங்கு சோழர்களிடம் இழக்க நேரிட்டது. இங்கே பாருங்க, தலைநகரை வந்து பார்த்தீங்கன்னா சோழ அரியணையை காப்பாற்றணும்னு முதலாம் குலோத்துங்கன் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அவருடைய முழு கவனத்தை செலுத்திக்கிட்டு இருக்கும்போது இலங்கையில் இருக்கிற பகுதி போயிடுச்சு, பாண்டியர்களுடைய பகுதியிலிருந்த சிறு சிறு பகுதிகளும் போயிடுச்சு. அப்புறம் காஞ்சிபுரத்தை தெலுங்கு சோழர்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இழக்க நேரிட்டுடுச்சு. அப்புறம் 1279 பாண்டிய அரசன் முதலாம் மாறவர்மன் குலோத்துங்க பாண்டியன் மூன்றாம் ராஜேந்திர சோழனை தோற்கடித்து பாண்டியர் ஆட்சியை இன்றைய தமிழகத்தில் நிறுவினார். அத்துடன் சோழ வம்சத்தின் ஆட்சி முடிவுற்றது. பாண்டியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சோழ வம்சத்துடைய ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக அமுக்கி முடிச்சிட்டாங்க. எப்போ 1279 பாண்டிய அரசன் முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியன் அப்படிங்கிறவர் மூன்றாம் ராஜேந்திர சோழனை தோற்கடிச்சு பாண்டியர் ஆட்சியை இன்றைய தமிழகத்தில் முழுசாக நிறுவிட்டார். அதோட சோழ வம்சத்துடைய ஆட்சி இதோட முடிவுற்றது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சோழ பேரரசுடைய சரிவு.